கள்ள நோட்டு கும்பலைச் சேர்ந்த ஒருவர் காவல்துறையிடம் சிக்கியிருக்கிறார். அந்த கும்பலைச் சேர்ந்த மற்றவர்களையும் தேடி காவல்துறை களத்தில் இறங்கியிருக்கிறது. தற்போது காவல்துறையிடம் பிடிபட்டுள்ள அந்த நபர் எப்படி சிக்கினார், பின்னணி விவரங்கள் பார்க்கலாம்.
கள்ள நோட்டு கும்பலைச் சேர்ந்த இந்த நபர்தான் காவல்துறையில் சிக்கியுள்ளார். யார் இந்த நபர்? திருநெல்வேலி அருகே கயத்தாறு பகுதியைச் சேர்ந்தவர் மலையரசன். மகாராஷ்டிராவில் வியாபாரம் செய்து வந்த இவருக்கு பணப்பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே அவருடைய மனைவியின் சகோதரர் கொம்பையா கள்ளநோட்டு வழக்கில் கைதாகி விருதுநகரில் உள்ள ஒரு சிறையில் இருந்துள்ளார். அவரை பணம் கேட்டு சந்தித்துள்ளார் மலையரசன். அப்போதுதான் கொம்பையா மூலம் கள்ளநோட்டு கும்பலைச் சேர்ந்த தன்ராஜ் என்பவருடன் மலையரசனுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. தன்ராஜிடம் கள்ளநோட்டுகளை பெற்றுக்கொண்டு பெங்களூர் சென்றுள்ளார். அங்கே கள்ளநோட்டுகளை மாற்ற முயன்றுள்ளார். அப்போது டிக்டாக் செயலி மூலம் பழக்கமான ஸ்ரீதேவி என்ற பெண்ணை அழைத்துக் கொண்டு கள்ளநோட்டுகளுடன் சென்னை வந்த மலையரசன் எழும்பூரில் உள்ள தனியார் விடுதியில் தங்கியுள்ளார். இந்த நிலையில்தான் மலையரசன் பற்றி காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து மலையரசனை தொடர்பு கொண்ட போலீசார் மண்ணுளி பாம்பு கிடைக்குமா என்று விசாரித்தபடி பேச்சு கொடுத்துள்ளனர். அப்போது மண்ணுளி பாம்பு இல்லை என்றும் ஆனால் கள்ள நோட்டுகள் இருப்பதாகவும் கூறிய மலையரசன் 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கள்ள நோட்டிற்கு 5 லட்சம் ரூபாய் நல்ல நோட்டுகளை தர வேண்டும் என்று கூறியுள்ளார். அதற்கு ஒப்புக்கொண்டது போல் நடித்த போலீசாரும் வேறு உடையில் அந்த தங்கும் விடுதிக்கு சென்றுள்ளனர். அங்கிருந்த மலையரசனை கையும் களவுமாக பிடித்து கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்து 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கள்ள நோட்டுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். தொடர்ந்து மலையரசனிடம் விசாரணை நடத்தி வரும் போலீசார் கள்ளநோட்டு கும்பலைச் சேர்ந்த தன்ராஜையும் தேடி வருகின்றனர். மலையரசனுடன் வந்து தனியார் விடுதியில் தங்கிய ஸ்ரீதேவி என்ற பெண் குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். மண்ணுளி பாம்பு கேட்பது போல் கள்ளநோட்டு வைத்திருந்தவரை மடக்கி பிடித்த போலீசார் அந்த கும்பலைச் சேர்ந்த மேலும் சிலரையும் தற்போது தேடி வருகின்றனர். அவர்கள் சிக்கும்போது பல அதிர்ச்சி தகவல்கள் வெளிவரும் என்கிறது காவல்துறை வட்டாரம். Ansar Ali, News 7 Tamil, Chennai.